அதை பற்றி இதில் 3 பேரை சேர்ந்து போகக்கூடிய மாதிரியான வசதிகள்
வணக்கம் உறவுகளே, இப்போ நாங்கள் எங்கே இருக்கிறோம்னு சொன்னால் puthukudiyiruppu காட்டுக்குள்ளே நிற்கிறோம். நான் உங்களுக்கு தெரியும், போன கிழமை ஒரு வீடியோ ஒன்று போட்டிருந்தேன். ஒரு நிறைய ஒரு மர்மமான பொருட்கள் கிடக்குது என்று சொல்லி அதே இடத்துக்கு தான் வந்திருக்கோம். இதில் வேற ஒரு விஷயம் காட்ட போகிறோம். அங்கே போய் பார்த்தீங்கன்னு சொன்னால் இது வரைக்கும் யாருமே காட்டப்படாத, யாருமே பார்க்காத ஒரு பொருளை தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போவோம். இப்போ நாங்கள் அந்த காட்டுக்குள்ளே தான் போகிறோம். இது கொஞ்சம் ஓகே. இப்போ நாங்கள் அந்த இடத்த வந்துட்டோம். இப்போ நாங்கள் எங்கே இருக்கிறோம்னு சொன்னால் இலங்கையின் வடபகுதியில் Mullaitivu மாவட்டத்தில் puthukudiyiruppu பகுதியில் நாங்கள் நிற்கிறோம். இதில் நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிறது பார்த்தீங்கன்னு சொன்னால் ஆரம்ப காலத்தில் இயக்கம் பயன்படுத்தப்பட்ட வள்ளங்கள். ஸோ அந்த காலத்தில் அந்த வள்ளங்கள் என்ன நிறங்களை கொண்டு தயாரிக்கப்பட்டதோ அதே நிறத்தோட இன்னும் ஒரு சில பகுதிகள் சேதமடைந்தாலும் ஒரு சில பகுதிகள் அப்படியே காணப்படுறதை பார்க்கக்கூடியதாக இருக்கும். அதுக்குள்ள பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு பாழடைந்த நிலையில ஒரு வீடு ஒன்று காணப்படுது. இந்த வீடு பார்த்தீங்கன்னா சும்மா பெர்ஃபெக்டாக இருக்கு பார்க்கும்போது. இந்த படகு தொழிற்சாலைக்கு பக்கத்துல தான் இந்த வீடு அமைஞ்சிருக்குது. இந்த வீட்டுக்குள்ள பார்த்தீங்கன்னு சொன்னால் எல்லா வசதியும் இருக்கும் வகையில் இந்த வீடு அமைஞ்சிருக்குது. இந்த இடத்துல பாருங்க, இதுல ஒரு அறை இருக்கு. கூரைகள் முழுமையாக சேதமடைஞ்சிருக்கு. அந்த ஜன்னல் இந்த பிரேம் எல்லாம் பார்த்தா அப்படியே கிடக்கு. இங்கால பார்த்தீங்கன்னா மற்றும் ஒரு அறை வருது. ஓகே, இதுக்குள்ள இப்போ விறகுகள்லாம் வெட்டி கிடக்கிறத பார்க்கக்கூடியதாக இருக்கும். இங்கால பார்த்தீங்கன்னு சொன்னால் கழிவறை, இங்கால கிச்சன் இருக்குது, சமையலறை. பாருங்க எவ்வளோ நேர்த்தியாக அமைக்கப்பட்டிருக்குதுன்னு, எவ்வளோ நீட்டாக இருக்குது. வெளியில பார்த்தோம்னு சொன்னால் இங்கால ஒரு நீர் தொட்டியும் இருக்காங்க. இது கழிவறைன்னு நினைக்கிறேன். இதுக்குள்ள ஒரு நீர் தொட்டியும் இருக்குது. இப்படி வித்தியாசமான கட்டிட அமைப்புகள் வந்து நிறைய இடங்கள் அப்படி பார்க்கக்கூடியதாக இருக்கும். முன்னுக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் பெரிய மாமரமும் இருக்குது. அண்ட் பின்புறத்தில் போய் பார்த்தோம்னு சொன்னால் பின்னுக்கு அந்த ஃபிட் அதெல்லாம் உடைஞ்ச நிலையில் காணப்படுது. அங்காலேயும் ஒரு கதவு இருக்குது. ஓகே, பின்புறத்தில் இவ்வாறு காணப்படுது. இப்போ நாங்கள் முன்னுக்கு போய் பார்க்கலாம் வேறு என்ன விஷயங்கள் இருக்குதுன்னு சொல்லி.
புதுக்குடியிருப்பு பகுதியில் உள்ள இந்த மறைந்து போன தொழிற்சாலை ஓர் ஆச்சரியமான வரலாற்று சான்றாக திகழ்கிறது. இது போன்ற இடங்கள் பெரும்பாலும் மக்கள் பார்வைக்கு தூரமாக மறைந்திருப்பினும் கடந்த காலத்தில் நடந்த சம்பவங்களை சுட்டிக்காட்டும் இடமாக மாறியுள்ளது. இங்கு நாங்கள் காணும் ஒரு பழைய படகு தொழிற்சாலை போர்க்கால கட்டத்தில் பயன்படுத்தப்பட்டதாக நம்பப்படுகிறது. இங்கு காணப்படும் வள்ளங்களும் அதில் பூசப்பட்டுள்ள நிறங்களும் ஏதோ ஒன்றை எங்கள் மனதை தொட்டுச் செல்கிறது. இவ்வளவு ஆழ்ந்த தொழில்நுட்பத்துடன் உருவாக்கப்பட்ட கட்டிடங்கள் காட்டின் நடுவே உருவாக்கப்பட்டிருப்பது மட்டுமல்லாமல் அவை பாதுகாப்பாக மறைக்கப்பட்டிருப்பதும் வியப்பை ஏற்படுத்துகிறது.
ஒரு முக்கியமான ஒரு பொருளை நான் இன்றைக்கி எடுத்து காட்ட போகிறேன். ஸோ அது வந்து பத்தையால் மூடிப்பட்டு கிடக்கு. அதெல்லாம் வெட்டி ஃபுல்லாக எல்லாம் கிளியர் பண்ணி உங்களுக்கு எடுத்து காட்ட போகிறேன். ஓகே, தொடர்ந்து பார்க்கலாம்.
ஈழப்போர் நடந்த காலத்தில் பயன்படுத்தப்பட்டதாக நம்பப்படும் அசாதாரண வடிவமான ஒரு வகையான படகைத்தான் நீங்க பார்த்து கொண்டிருக்கிறீங்க. இது சில ஆயுத குழுக்களினால் உருவாக்கப்பட்டதாகவும் இது ஒரு முக்கிய தேவைக்கு பயன்படுத்தப்பட்டதாக சொல்லப்படுது.
ஓகே, இது வந்து பார்க்கலாம். இங்கேருந்து இவ்வளோ நீளம் இருக்குது. கிட்டத்தட்ட 1 2 3 9 ஒரு 10 12 அடி 12 அடி நீளமான ஒரு போட் ஷேப்லேயே இருக்குது. ஓகே, இருங்க, இன்னும் கிளியர் பண்ணி காட்டலாம்.
அந்த இடத்துல ஒரு கல் ஒன்று இருக்குது. இது வந்து ஃபைபர். இந்த இடத்துல நான் தட்டி காட்டுறேன், ஃபைபர் இது. ஓகே, இந்த இடத்துல பலகை பாருங்க, அங்கே இதெல்லாம் பலகை. இந்த இதுவும் பலகை, இது பலகை, இதுவும் பலகை. ஃபுல்லாகவே க்ளீன் பண்ணுவோம். ஓகே, இன்னும் க்ளீன் பண்ணி எடுக்கலாம். இப்போ பார்க்கக்கூடியதாக இருக்கும் ஃபுல்லாக எப்படி இருக்குன்ட்டு ஓரளவு. இன்னும் எடுத்து காட்டு.
இப்போ இந்த போர்டுண்டு ஓகே, அசைக்க முடியுமா அசைக்க முடியுமான்னு தெரியல, ட்ரை பண்ணி பார்ப்போம். இந்த பின்பக்கமெல்லாம் நல்லாவே சேதமடைஞ்சிட்டது. ஸோ இங்கால நல்லா இருக்குது. இந்த இடம் ஓகே, இதுவும் கிளியர் பண்ணிட்டாச்சு. இங்கால இது ஒன்று இருக்குது, டேமேஜ் ஆகாமல் கிளியர் பண்ணி எடுப்போம். எப்படி இருக்குன்னு பாருங்க. ஓகே மக்களை, இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு முக்கியமான பொருளை நான் க்ளீன் பண்ணி காட்டில் மறைவாக கிடந்த பொருள். இன்னும் கொஞ்சம் காலத்தில் இது எல்லாம் உக்கி இல்லாமல் போயிடும். ஸோ அதுக்கு முதல்ல இதை எடுத்து காட்டக்கூடிய மாதிரி நான் உங்களுக்கு எடுத்து காட்டுறேன். இதை இங்கே பாருங்க. ஓகே, இன்னும் க்ளீன் பண்ணி முழுமையாக இதை எங்களை அகற்றி என்னென்னு சொல்லி பார்த்துருவோம். ஓகே, இப்போ நீங்கள் பார்க்கலாம், எல்லா போட்டையும் எடுத்துட்டோம்.
இதுக்குள்ளே ஒரு பலகை இருக்குது. அதே போல் இந்த அங்காலையும் பார்க்கலாம் அந்த பலகை.
இதுக்குள்ள ஏதோ ஒன்று கிடக்கு, ஒரு ஃபேன் மாதிரி இருக்குது. உடைச்சி பார்த்தா தான் தெரியும். இடத்துக்கு வந்துட்டான். எல்லாத்தையும் ஃபுல்லாக இந்த பத்தையெல்லாம் க்ளீன் பண்ணி ஃபுல்லாக எடுத்து காட்டியிருக்கிறேன். சரி, இப்போ இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த பக்கம் ஃபுல்லாகவே எப்படி இருக்குதுன்னு சொன்னால் இந்த இடம் அப்படியே எல்லாமே சிதைவடைஞ்சு, அதாவது வீணாக போன மாதிரி போயிட்டு இந்த இடம். ஸோ இதை இனி இந்த இடம் இதுகளை பயன்படுத்த முடியாதுன்னு நினைக்கிறேன். மற்றது பார்த்தோம்னு சொன்னால் இது வந்து ஒரு பெரிய ஒரு குழாய் மாதிரி இருக்குது. இதுக்குள்ள கற்கள்லாம் கிடக்கு. இது எங்கே போகுதுன்னு தெரியாது. வெறும் குப்பையாக கிடக்கு, உள்ளுக்கு அது கிடக்கோ தெரியல. அதுக்குள்ள மண் இது தான் கிடக்கு, பத்தையில கிடந்தது தானே. அடுத்து இது பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த இடம் இங்கே பாருங்க, இது பலகை. சரியா? இந்த இதில் ஒரு பலகை இருக்குது. இது அப்படியே ஒரு செட்டாக காணப்படுது. அடுத்து இதுவும் பலகை. இந்த இடம் இதுவும் பலகை. பலகை மேலே பைபரால் போட்டு ஒட்டி இருக்கிறாங்க. இது ரெண்டும் பலகை. நான் நினைக்கிறேன் இதில் இப்படி இருந்து போவாங்கன்னு நினைக்கிறேன். இந்த மாதிரி போவாங்களா இருக்கும். இந்த மாதிரி அப்படியா தான் இருக்கும்னு நினைக்கிறேன். இதில் எது ஸ்டேரிங் எது இருந்திருக்கலாம் பாருங்கடா. இதில் ஒரு பகுதி இருக்குல்லோ, இதுவும் பலகை. பலகை அதுக்கு மேலே இது பூசியிருக்கிறாங்க. ஓகே, இதில் இவ்வளவு விஷயங்கள் காணப்படுது. பக்கத்தில் கேம்ப் ஒன்று இருக்குது. ஸோ அவங்ககிட்ட தும்பு தடி இருந்தால் கேட்டு வேண்டிட்டு வந்து இதெல்லாம் க்ளீன் பண்ணணும். இது வெறும் மண்ணா அடி அட இருக்குது.
இது காட்டுது, இதுக்கு அடித்துண்டு இருக்குது. ஓகே, கேம்பில் ஒரு ஆமிக்கிட்டு தும்பு செடியெல்லாம் வேண்டிட்டு வந்தாச்சு. ஓகே, நல்லா க்ளீன் பண்ணி காட்டுறேன். ஓகே, ஏன் மட்டும் எல்லாம் க்ளீன் பண்ணி காட்டுவோம். இப்போ கிட்ட கூட்டுற இடத்துக்கிட்ட எப்படி இருக்குண்ணே? இப்படி இருக்கு. வேறங்க இதுக்குள்ள கொஞ்சம் கிடக்கு. அட, இதுக்குள்ள ஒரு ஓட்டை இருக்கு. அடியில் போகுது போல என்ன? இப்போ நல்லா தடிப்பமாக இருக்கு இந்த இடம். தூக்குறதுக்கு ட்ரை பண்ணுறேன்னு. அம்மா, அசைக்கவே இல்லை. தூக்கலாம், ஆனால் இந்த இடம் உடைஞ்சிரும். தூக்கலாம், ஆனால் இது இந்த இடம் உடைஞ்சிரும். இங்கே ஓ இது இந்த அடிப்பக்கம் பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்படி தான் இருக்குது வித்தியாசமாக. எவ்வளோ காலமாக அப்படியே மண்ணில் புதிஞ்சிருக்கும் என்ன. ஓகே ஓகே மக்களே, இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் ஒரு முக்கியமான ஒரு போட்டை எடுத்து காட்டியிருக்கிறோம். இது பார்த்தீங்கன்னா காட்டுக்குள்ளே ஒரு பத்தையால் மூடப்பட்டு கிடந்துச்சு. ஸோ இப்போ நான் இயன்ற மட்டும் இதை இடத்த அப்படியே க்ளீன் பண்ணி இதை எடுத்து காட்டியிருக்கேன். இதோட ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா முழுமையாக சிதைவடைஞ்சிருச்சு. இது வந்து ஃபைபர் தான், ஃபைபரால் அதாவது மெயினாக இதில் என்ன பயன்படுத்தியிருக்காங்கன்னு சொன்னால் இதில் வந்து பலகைகள் இருக்குது பாருங்க. அங்கே எல்லா இடத்துலையும் பலகைகள் இருக்குது. அந்த பலகைக்கு மேலே இந்த ஃபைபரை பயன்படுத்தியிருக்கிறாங்க. ஸோ இது வந்து கையில் பட்டால் கடிக்கும். அதால் நாங்கள் இதை வந்து அப்படி தொடுறது அவ்வளோ ஆரோக்கியம் இல்லை. மற்றது பார்த்தோம்னு சொன்னால் இந்த போட் தொடர்பாக மேலதிக விளக்கம் எங்களுக்கு தெரியலை. இது தொடர்பாக உங்களுக்கு ஏதாவது தெரியுமா இருந்தால் நீங்கள் கட்டாயம் கமெண்ட் பண்ணுங்கள். மற்றது இதுக்குள்ளேயும் ஒரு சில பகுதியை காட்டக்கூடியதாக இருக்குதாங்க. இங்கே பாருங்கள், அந்த ஃபைபர் உருக்கி வேலை செஞ்ச இடங்களில் பாருங்கள். இந்த இது இந்த சாக்கு மாதிரி இருக்குது இங்கே. அதுக்குள்ளே பாருங்கள், பச்சையாக ஒன்று இருக்குது. இது அந்த போட்டின் அந்த ஷேப் இருக்குது இந்த இடம். அதே போல் இங்காலையும் அப்படி இருக்குது. அசைக்கல. வேற என்ன இதில் காட்டலாம்? அடித்துண்டு எப்படி இருக்குன்னு பார்க்கணும். ஆனால் அதை பிரச்சனை பார்க்கணுமே. அடியில் நல்லா க்ளீன் ஆகி கிடக்கு. அக்கா பார்ப்போம். இதுக்கு அடியில் 2-3 பேர் போகக்கூடிய மாதிரி இருக்குது. இதில் ஒரு ஆள் இப்படி இருந்து கொள்ளலாம். ஸோ இதில் ஒருத்தர் இருப்பார். இதுக்கு இதில் ஒரு ஆள் இருக்கக்கூடியதாக இருக்குது. இந்த இடத்துலையும் இருக்கலாம். ஸோ இந்த இடத்துலேருந்து இப்படி தான் ஓடிட்டு போவாங்களா இருக்கும்னு நினைக்கிறேன். பெரிய மோட்டர்லாம் போகிற இதுக்குள்ளே என்ன இருக்குன்னு தெரியல. இது மோட்டர் இது பயன்படுத்தியிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். இதுக்குள்ளே மண் கிடக்கு, சும்மா தான் இருக்குது. தட்டி பார்ப்போம். அதை ஐயோ, இதில் ஏதாவது ஸ்டாண்ட் பிடிச்சிக்கொள்ள. இதுக்குள்ளே ஏதோ ஒன்று கிடக்கு.
இது ஒன்று கிடக்கு. சரி, ஓகே, இதுதான் மேட்டர். அப்போ போவாங்க எல்லாருக்கும் என்ன. ஓகே மக்களே, ஸோ புதுக்குடியிருப்பு காட்டுக்குள்ளே தான் நாங்கள் வந்து இந்த காணொலியை எடுத்துக்கொண்டிருக்கிறோம். ஸோ அன்றைக்கு தனியாக வந்தோம். ஸோ இன்றைக்கி ஒரு உதவிக்கு ஒருத்தர் வந்தார். இதுக்குள்ளே ஏதோ ஒரு பொருள் இருக்குது, அதுக்குள்ளே போக முடியலை. சரி, அது விடு. இங்கே ஓகே, இப்படி இந்த இடம் பாருங்க, உடைஞ்சு கிடக்கு. உடைஞ்சு கிடக்குறதுக்குள்ளே ஒரு பகுதி உடைஞ்சு, அது ஃபைபர் தான். ஓகே, இதுக்குள்ளே பார்க்கலாம் என்ன அதில் என்ன இருக்குன்னு. இது சுவாசிக்கக்கூடாது. மண்ணு தான் இருக்குது, ஏதோ கிடக்கு. அடியில் பாருங்க. ஃபோன் எடுங்க. இது கொஞ்சம் அங்கே போட்டு எடுங்க. சரியா? அடியில் எதுவும் கிடக்கு. சரி, என்ன? சரி, நாங்களும் தும்பு தடி அளவாங்கெல்லாம் எடுத்து இதை க்ளீன் பண்ணி இயன்ற மட்டும் காட்டினா அசைக்க முடியலை. எப்படியும் இன்னும் 2-3 பேர் தேவைப்படுதுன்னு நினைக்கிறேன். சரியான பாரமாக இருக்குது. ஸோ இது இன்னும் கொஞ்ச நாளில் இது முழுமையாக அப்படியே எல்லாம் பழுதாக போயிடும். என்னென்னா இங்கே பாருங்கள், இப்போயே ஒரு பகுதி எல்லாம் வீணாக போச்சு. அதுக்கு முதல்ல இது ஒருக்கா எடுத்து காட்டணுங்கிறக்காக தான் நாங்கள் காட்டியிருக்கோம். நிச்சயமாக இது உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். அடுத்த காணொலியில் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம், பாய், டாடா.
இந்த காணொளியில் நீங்கள் பார்த்த இத்தகைய மர்மங்களை மௌனமாக பேசிக்கொண்டிருக்கும் இடங்கள் எத்தனையோ கதைகளை சொல்லத்தக்கவையாக இருக்கின்றன. தற்காலிகமாக மறைந்த போதும் இவை வரலாற்றின் ஓர் அழியாத அடையாளமாகவே எப்போதும் நம்மை நோக்கி பேசிக் கொண்டிருக்கும்.